சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், அதிரடியாக அதிமுகவில் இணைந்தார் ஓபிஎஸ். வெளியாகி இருக்கும் மிக முக்கியமான தகவலை பற்றி பார்க்கலாமா? சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இன்னும் சுமார் 120 நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு என அரசியல் கட்சிகள் ரகசியமாக ஒவ்வொரு பணிகளையும் தொடங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் ஆளுங்கட்சியாக உள்ள திமுக பல வாய்ந்த கூட்டணியாக உள்ளது. 2018ஆம் ஆண்டிற்கு பிறகு காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லிம் லீக், மமக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து தேர்தலை எதிர்கொண்டு வருகிறது. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது நடிகர் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யமும் இணைந்துள்ளது. எனவே இந்த கூட்டணியோடு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள திமுக தற்போது ஆயத்தமாகி வருகிறது என்று சொல்லலாம். இதனையடுத்து காங்கிரஸ் கட்சியிலும் தொகுதி பங்கீடு தொடர்பாக குழு அமைந்துள்ளது. இந்த குழுவும் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலினை சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளது. விரைவில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது. இந்த பரபரப்பான நிலையில் எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுக முதல் ஆளாக பாஜகவை தங்கள் கூட்டணியில் இணைத்துள்ளது. அடுத்தடுத்ததாக பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகளை இணைக்கவும் காய் நகர்த்தி வருகிறது. அதே நேரம்தான் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இடம் பிடித்திருந்த ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தார்கள். இந்த நிலையில் பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை மீண்டும் தங்கள் அணியில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை இணைக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். பலமுறை நேரில் சந்தித்தும் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இதனையடுத்து கடந்த வாரம் டெல்லி சென்ற ஓபிஎஸ் அமித்ஷாவை சந்தித்து தமிழக அரசியல் நிலவரம் தொடர்பாக பேசியிருந்தார். அடுத்ததாக அண்ணாமலையும் அமித்ஷாவுடன் ஆலோசனை நடத்தியிருந்தார். இந்த நிலையில் பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவடைந்த நிலையில் அமித்ஷாவின் பார்வை தற்போது தமிழகம் மீது திரும்பியுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. எனவே தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவை வீழ்த்த வியூகங்கள் தொடர்பாக அமித்ஷா தொடர்ந்து ஆலோசித்து வருகிறார். கூட்டணியை பலப்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கையும் தொடர்பாகவும் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜக மூத்த தலைவரிடம் கேட்டறிந்துள்ளார். அதிக வாக்குகளை கொண்ட கட்சியாக இருந்த அதிமுக தற்போது மூத்த தலைவர்கள் பிரிந்து சென்ற காரணத்தால் வாக்குகள் பல பிரிவுகளாக பிரிந்து கிடைக்கிறது. எனவே அதிமுக வாக்குகள் சிதறாமல் கிடைக்க ஓபிஎஸ் மற்றும் டிடிவியை சமாதானம் செய்து மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி இணைக்க பக்கா பிளான் போட்டு வருகிறார் அமித்ஷா அவர்கள். கண்டிப்பாக விரைவிலே இன்றைய தினமே அதிமுக ஓபிஎஸ் இணையலாம் என்று எண்ணப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ண நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.